இருக்கேன். வெந்தயம் ஒரு ஸ்பூனு. நான் வந்து உருண்டை குழம்பு வைக்க போகிறேன். மீடியமான சைஸ் ரெண்டு வெங்காயம் எடுத்து போட்டிருக்கேன். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு வந்து இது பண்ணி போட்டிருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் பெரிய சைஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த சைஸ் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். போடுறேன். தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூனுக்கா உப்பு போட்டிருக்கேன். அரை ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள். ஒன்று, ரெண்டு, மூணு ஸ்பூனுக்கா நல்லா வதக்கிடணும். ஒரு ரெண்டு டம்ளருக்கா தண்ணி ஊற்றிருக்கேன். கடலைப்பருப்பு ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து இதில் ஒரு ஸ்பூனுக்கா சோம்பு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூனுக்கு அளவுக்கு நான் உப்பு போட்டிருக்கேன். குழம்பு பாருங்கள், ஒன்று ரெண்டாக நான் அரைச்சி வச்சுருக்கேன். இதுதான் இதெல்லாம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் புளி கரைச்சல் எடுத்து இதெல்லாம் ஊற்ற போகிறேன். இப்போ இது கொதிக்கட்டும். நல்லா பிசைஞ்சிட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு போட்டுடுங்க. உருண்டைக்கு கொஞ்சம் பெருங்காயம். இரநூறு கிராம் பருப்புக்கு எனக்கு பதினோரு உருண்டை. எல்லா உருண்டையும் நான் உள்ளே போட்டு இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. வெந்துருச்சு, சூப்பராக இருக்குது. குழம்பு பிடிச்சிருந்தா.